வணக்கம். மாயம் ஸ்டுடியோஸோட 4th year anniversary, 2 million subscriber celebration and friends meetup, இந்த 3 ஈவெண்ட்டும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல நடந்தா எப்படி இருக்கும்? இந்த ஈவெண்ட்ல ஸ்பான்சரா இருக்கணும் அப்படின்னு யாராவது விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல சில ஃபோன் நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்பான்சர்ஸ் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். வணக்கம். Big topic with Karthick Mayakumar. Telugu cinema இண்டஸ்ட்ரியோட ஒரு புகழ்வாய்ந்த குடும்பம். அந்த குடும்பத்தோட ஆணிவர் இருக்கார்ல mohan babu அவர்கள். இவர் தமிழக மக்களுக்கே நிறைய பரிச்சயம். ஆனால் அப்பேற்பட்ட வரைக்கும் இப்போ நிலைமை ஏற்பட்டிருக்கு பாருங்க. அந்த குடும்பத்துக்கு சொத்து தகராறுல ரோடு வரைக்கும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் என்ன தெரியுமா கொடுமை, இந்த செய்தி சேகரிக்க போவாங்களே ரிப்போர்ட்டர்ஸ், அவங்க கொண்டு வந்த மைக்கை பிடுங்கி அவங்களையே செம்மடி அடிச்சிருக்காங்க. ஒருத்தர் ஹாஸ்பிட்டலைஸ்டு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். mohan babu இவரை இப்படி பார்த்ததை விட இப்படி தமிழக மக்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட படத்துல சூரரை போற்றுன்ற சூர்யா படம் இருக்குல்ல, அதுல ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸராக வருவார். ஆரம்பத்தில் வில்லன் மாதிரி காண்பிக்கப்பட்டாலும் கடைசியில் ஹீரோ மாதிரி இவரை போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு தெலுங்கு ஆக்டர் மக்களே mohan babu அவர்கள். இவர் ஆக்டர் மட்டும் இல்லை, ஒரு பெரிய தயாரிப்பாளர், அரசியல்வாதி வேற. ரஜினி அவர்கள் இருக்காங்களே சூப்பர் ஸ்டார், இவரோட நெருக்கமான நண்பரும் mohan babu அவர்கள் தான். ஆரம்ப கட்டத்துல சினிமா வாய்ப்பு தேடி ரஜினி அவர்கள் அலையோ அலைன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தார்ல, அந்த நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் ரஜினிகாந்த் அவர்களோட உற்ற நண்பரும் இவர் தான். ஒன்னா கஷ்டப்பட்டாங்க, ஒன்னா மேல வந்தாங்க. அப்ப ஏற்பட்ட mohan babu அவர்களோட ஃபேமிலி இருக்குல்ல, தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரி ஆண்டுகிட்டு இருக்க 4-5 குடும்பங்கள்ல அங்கதான் ரியாலிட்டி. ஒரு ஒரு ஃபேமிலில இருந்து வர்றவங்க தான் பெருசா அந்த இண்டஸ்ட்ரியில கோல வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு குடும்பம் தான் மஞ்சு குடும்பம்னு சொல்லுவாங்க. இந்த குடும்பத்திலிருந்து வரவங்களோட பேர்ல பாத்தீங்கன்னா மஞ்சுன்ற வார்த்தை கண்டிப்பா இருக்கும். இந்த குடும்பத்தோட ஆணி வேற வேற யாரும் இல்ல, mohan babu அவர்கள் தான். மோகன் பாபுக்கு 2 பசங்க, விஷ்ணு Manoj னு சொல்லிட்டு, ஒரு பொண்ணுங்க லட்சுமின்னு சொல்லிட்டு. அப்பாவை மாதிரியே இவங்களும் நட்சத்திரங்கள் தான். அவர் ஜொலிச்ச அளவுக்கு பெருசா ஜொலிச்சாங்களான்னு கேட்டீங்கன்னா ஓகே ஜொலிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். கடந்த 2023 ஒரு தகவல் ஒன்று வெளியாச்சு. இந்த 2 பசங்க இருக்காங்களே mohan babu அவர்களுக்கு, Manoj அண்ட் விஷ்ணு, இவங்களுக்குள்ள ஒரு சண்டை அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் கைகளை பாயிடுச்சு, பயங்கரமா அடிச்சுக்கிட்டாங்க அண்ணன் தம்பிங்க அப்படின்ட்டு. என்ன ஏதுன்னு சொல்லி பல பேரை விசாரிச்சிருக்காங்க. அந்த காரணம் வெளியே வந்துச்சு. பட் அதை நான் இங்கே சொல்ல விரும்பல, ஓகேவா, ஃபேமிலி இஷ்யூ, அதனால அதை நம்ம தாண்டி போயிடுவோம். தனிப்பட்ட காரணங்களால 2 பேருக்கு சண்டையா இந்த விஷயம் எல்லா செய்தி ஊடகங்களையும் செய்தியா பிரசுரிக்கப்பட்டுருச்சு. ஆனா இந்த மஞ்சு ஃபேமிலி தரப்பிலிருந்து அதை நிராகரிச்சிட்டாங்க. இல்லைங்க அப்படின்னா ஒரு சண்டையே கிடையாதுங்க அப்படின்னு மறுத்துட்டாங்க. ஒரு மறுப்பு. ரெண்டாவது என்ன ஆகுது, கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான குடும்ப சொத்து இந்த மஞ்சு ஃபேமிலி வசம் இருக்கு. இதுல பெரும்பாலும் சம்பாதிச்சு போறது வேற யாரு, mohan babu அவர்கள் தான்.
இந்த சொத்து இருக்குல்ல, இதை பிரிச்சு கொடுக்கணுன்ற மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிளிக்ட் ரைஸ் ஆனதாகவும், இதன் ஒரு பகுதியா பையன் Manoj இருக்கார்ல, இவருக்கும் அப்பா மோகன் பாபுக்கும் இடையில முதல்ல வாக்குவாதம் பெருசா மாறி இருக்கு. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட முறைச்சுக்கிட்டாங்க நேருக்கு நேரில் அப்படின்னு அடுத்த கட்ட தகவல் ஒன்று வெளியாச்சு. ஆனா இதுக்கும் மஞ்சு ஃபேமிலி மறுப்பு சொல்லிச்சு. அது போலாம் கிடையாது, அப்பா அப்பா எப்படி சண்டை போட்டுப்பாங்க, வார்த்தையை முதல்ல ஈடுபடுவாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது முடிஞ்சிச்சா ரெண்டாவது மறுப்பும். இன்னொரு பக்கம் என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் நடந்த கொஞ்ச நாள்ல ஹைதராபாத்ல இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல mohan babu ஒரு புகார் தராரு. அதுல தெளிவா குறிப்பிட்டிருக்கிறத அடுத்த கட்ட தகவல் வந்துச்சு. Manoj, அதாவது என் பையன் Manoj என்ன அடிச்சிட்டான், தாக்கிட்டு தான் அவரே சொல்லியிருக்காரு அந்த புகார்ல. என்னோட வீட்டை ஆக்கிரமிக்க முயற்சி பண்றாரு, என்னோட வீட்டை கேட்டு அச்சுறுத்துறாரு, என்னை த்ரெட் பண்றாரு பயங்கரமா, எனக்கும் என்னோட குடும்பத்தினருக்கும் மனோஜால உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு அவர் ஒரு போட போட்டு விட்டார் புகார்ல. சொந்த பையங்க, பையனால தனக்கும் தன்னோட குடும்பத்தினோட உயிருக்கும் ஆபத்து இருக்குன்னு இப்போ ஏற்படுற விஷயத்த புகார் கொடுத்ததா தகவல் வெளியே வந்துச்சு. இன்னொரு பக்கம் என்னாச்சுன்னா, ரச்சகுண்டா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்க Manoj போயிருக்காரு. போனவர் அதுவும் காயத்தோடு போயிருக்கிறதா தகவல். போனவர் அந்த புகார் என்ன சொல்றாருன்னா, என்னையும் என்னோட மனைவியவும் என் அப்பா தாக்கிட்டாரு, யாரு mohan babu அடிச்சிட்டாரு, அதுல ஏற்பட்ட காயம் தான் இதுன்ற மாதிரி காமிச்சிருக்காரு ஸ்டேஷன்ல. அவர் மேல ஆக்ஷன் எடுங்க சார் பிளீஸ், அப்பா எல்லாம் பார்க்காதீங்க, அவர் நடந்துக்கிறது வேற மாதிரி இருக்கு அது இதுன்னு அவர் இந்த மனக்குமுறல்கள் எல்லாத்தையும் போலீஸ் ஸ்டேஷன்ல கொட்டினதா இந்த தகவல் வெளியாச்சு. ஒரு பக்கம் அப்பா புகாருன்ற தகவல், இன்னொரு பக்கம் பையன் புகாருன்ற தகவல். இதையும் தெலுங்கு ஊடகங்கள் பத்திரிகைகள் ஃபுல்லா செய்தியை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனடியா மஞ்சு குடும்பம் தரப்புல இருந்து அடுத்த கட்ட மறுப்பு வெளியாகுது. புகாரா? வாய்ப்பே இல்லை, அது எப்படி அப்பா மேல பையனும் பையன் மேல அப்பா புகார் கொடுப்பாங்க, அதெல்லாம் நடக்கலைங்க அப்படின்ட்டாங்க. இதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு அந்த விளக்கம் போச்சுன்னா, இது ஒரு முழுக்க முழுக்க பொய்யான ஒரு செய்தி. அப்பா பையன் மேல மாறி மாறி புகார் கொடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுறது. மனோஜுக்கு காயம் ஏற்பட்டு அப்படியே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த மாதிரிலாம் சொன்னாங்களா, அது கற்பனைங்க, அதுல எந்த உண்மையும் இல்லை, இதை மக்கள் யாரும் நம்பாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்ப இருந்த ஜேர்னலிஸ்ட் இருக்காங்களே, அவங்க கடுப்பாயிட்டாங்க. என்ன கண்ணு முன்னாடி பார்த்த விஷயங்களை இல்லை இல்லைன்னு சொல்றாங்கன்னு அவங்க அந்த நியூஸை கேரி பண்றது ஒரு கடத்துல விட்டுட்டாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா? ரத்த காயத்தோடு Manoj அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சிகிச்சை மேற்கொண்டாரு. ஒரு பக்கம் மறுப்பு சொல்லிட்டாங்க. அப்புறம் காயம் எப்படி வந்துச்சு? இவ்வளவு பெரிய ஃபேமிலி இருக்கிற ஒரு பர்சன், அவரும் மக்களுக்கு நல்லா அறிஞ்ச முகம், நட்சத்திரம், இவர் மேலே ஈஸியாக கை வச்சிட முடியுமாங்க? கழுத்துல பேண்டேஜ் போட்டு சுத்திக்கிட்டு இருந்தாரு. இந்த போட்டோ பயங்கர வைரலா போச்சு. இதை பார்த்து பல பேரும் எங்க பிரச்சனை இல்லை நீங்க, அப்புறம் இந்த காயம் மட்டும் எப்படி வந்துச்சு, பேண்டேஜ் சும்மா டைம் பாஸ்க்கு போட்டிருப்பாங்க, அது இதுன்னு mohan babu அவரோட ஃபேமிலியும் வறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளவு கலைபரங்களை கடந்து வந்து இப்போ ஒரு வீடியோ செம வைரலா ஓடிக்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியா பக்கம் நீங்க எங்க திரும்பினாலும் அந்த வீடியோ தான். இதெல்லாம் நீங்க ரொம்ப ரேரா தான் பார்க்க முடியும். விஜயகாந்த் சார் இருந்தார்ல, அப்ப பிரஸ் மீட்ல ஒரு மாதிரி சில விஷயங்களை பண்ணியிருப்பாரு. அது எப்படி ஒரு சில மாதங்கள் வரைக்கும் பெரிய பேசுபொருளா மாறி கடைசி வரைக்கும் எழுதிட்டு போனாங்க. லிட்டரலா அதை விட பெரிய ஒரு விஷயம் அங்க நடந்திருக்கு. செய்தி சேகரிக்க வந்தவங்கள அடிச்சிருக்காங்க பாருங்க மைக்கில், அப்படி விழுந்திருக்கு. அடுத்து அடிச்சதே mohan babu தான்.
என்ன இருக்குன்னா, இப்போ mohan babu அவர்களுக்கு ஹைதராபாத்ல ஒரு வீடு இருக்குங்க. இந்த வீட்டுக்கு அவரோட பையன் இருக்கார்ல Manoj, அதான் பிரச்சனை பண்றாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அந்த Manoj அவரோட சப்போர்ட்டர்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு வந்துட்டு இருந்தாரு, ஆதரவாளர் கூட சேர்ந்து. அவங்க ஒரு பெரிய இரும்பு கேட் வேற இருக்கும், அதை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுல என்னென்ன இவ்வளவு பெரிய ஹேப்பனிங் நடக்கிறப்ப செய்தியாளர்கள் அங்க இருப்பாங்களே, அவங்களும் ஃபுல்லா மைக் எடுத்துட்டு போயிருக்காங்க, கேமரா கொண்டுட்டு எல்லாரும் அத்தனை பேர் புடைசூழ போயிருக்காங்க. ஒட்டுமொத்த தெலுங்கு மீடியாவும் அங்கதான் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அவ்வளவு பேர் வந்தாங்க இந்த ஒரு விஷயத்தை ஃபுல்லா கவர் பண்றதுக்காக. அப்ப இந்த மூணு கேட்டை திறக்கிறாங்களே, திறக்கிறப்ப சரியான ஆரவாரம் வரும். யோ கேட்டை திறங்க அப்படின்னு Manoj ஒரு பக்கம் கத்த, உள்ள இருக்கவங்களாம் திறக்க முடியாது ஐயா திறக்க வேணாம் சொல்லி அவங்க ஒரு பக்கம் கத்த. ஒரு கட்டத்துல மோகன் பாபுவோட பாதுகாவலர்கள் இருக்காங்களே, அவங்க செம கடுப்பாயிட்டாங்க. கரெக்டா அதே நேரம் அந்த கேட்டை ஒரு வழியா திறந்துட்டாங்க ஆப்போசிட் சைட்ல இருந்தவங்க. இங்கதான் அந்த பிரஸ் பீப்புள் இருக்காங்க, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. திறந்துட்டு எல்லாரும் உள்ள போயிட்டாங்களா, அப்ப அந்த பாதுகாவலர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து தடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, வர்றது எல்லாருமே Manoj ஓட சப்போர்ட்டர்ஸ் சொல்லிட்டு எல்லாரும் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ஆப்போசிட்ல இருந்து இவங்களை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதிரி கைகலப்பா போயிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் அப்படியே நடந்து முடிஞ்சு கொஞ்சம் நிசப்தமாகுதுங்க அந்த இடம். கரெக்டா அப்பதான் mohan babu என்ட்ரி வராரு. வரும்போது சாஷ்டாங்கமா கையோடு கும்பிட்டுட்டே வந்தாருங்க. இப்படிதான் வந்தாரு. லைட் அடிச்சுட்டே இருந்தாங்க. அப்ப ஏதோ கேள்வி கேட்டாங்களா, அதுல ட்ரிகர் ஆனாரா இல்ல வெளிச்சம் ரொம்ப கண்ணில் படிச்சான்னு தெரியல. மைக்கை பைட்டு போறதுக்கு இப்படி எத்தனை வருவாங்களே இவங்க கேள்வி கேட்டு பதில் கேட்கறதுக்காக. அப்ப அந்த மைக்கை புடுங்கி ஒயரோடு பிடிச்சி இழுத்து ஒரு ரிப்போர்ட்டர் தலையில வச்சாருங்க ஒரு அடி. அங்க ரிப்போர்ட்டர் சைட்ல இருந்து செம ட்ரிகர் ஆயிட்டாங்க. என்னங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கல வந்தா எங்க மேலே அட்டாக் பண்றீங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம் ஷவுட் பண்ண ஆரம்பிச்சு, இந்த Manoj தரப்பினர் இருக்காங்களே அவங்க ஒரு பக்கம் பயங்கரமா கத்தி, இன்னொரு பக்கம் இவங்க எல்லாரும் வெளியே தள்ளுறதுக்கு இவர் ஆர்டர் போட்டார். யார்? mohan babu. அவர் கூட இருக்க பாதுகாவலர்களை இவங்க எல்லாரும் வெளியே தள்ளுறதுக்கு அந்த கேட் நோக்கி எல்லாரையும் ஓட வச்சு Manoj போயிட்டு எல்லாரோட வாக்குவாதம் பண்ணி அந்த பாதுகாவலர்கிட்ட ஒரு மாதிரி அந்த இடமே போர்க்கள மாதிரி காட்சி அளிச்சது. அதுல எது நம்ம பார்க்க ஒரு மாதிரி இருந்துச்சு. செய்தியாளர்களும் தெரியுது, கையில மைக் வச்சிருக்காங்க, கேமரா இருக்கு, அவங்கள ஒரு மாதிரி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. அந்த கேட்டு வாசல் விட வெளியே தள்ளுறாங்க, வெளியே போ வெளியே போன்னு சொல்லிட்டு. Manoj ஓட சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னா தெரிஞ்சிடும் அங்க இருக்க லோக்கலுக்கு. செய்தியாளர்களை வித்தியாசப்படுத்தி பார்க்க முடியாதா? அவங்க தெரிஞ்சிடும் இந்த ஒரு செயலில் ஈடுபட்டிருக்காங்க, வெறிச்செயலில். அந்த காட்சியில நீங்க பார்க்கணும், அப்படி இருக்கும்.
இந்த விஷயம் பெருசா மாறுதா? இந்த ரச்சகொண்டா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதை சேர்ந்த போலீஸ் அதிகாரிகள் அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. வந்தவங்க ரெண்டு தரப்புக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. சார் இது அப்பாவோட இடம் சார், நீங்க கிளம்பிடுங்க, எதா இருந்தாலும் அப்புறம் பேசலான்ற மாதிரி அவங்ககிட்ட பேச, இன்னொரு பக்கம் மோகன் பாபு அவர்கள்கிட்டும் பேசுறாங்க. சார் என்ன இருந்தாலும் மீடியா மேலே கை வைக்கிறீங்க, எதுக்கு இது போல நான் அவர்கிட்ட ஒரு பக்கம் பேசி ஒரு வழியா அங்க அமைதி திரும்பிடும் பார்த்தா திரும்பல. போலீஸாரோட பேச்சுவார்த்தை தோல்வியில தான் முடியுது. சட்டை கிழிஞ்சி Manoj அங்க நடமாட்டதை பார்க்க முடிஞ்சதுங்க. அந்த அளவுக்கு உள்ள நடந்திருக்கு. ஆனா இதே Manoj மேலதான் கையே வைக்கலன்ற மாதிரி தான் முதல்ல அந்த மறுப்புலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, மீடியா மேல கை வச்சிருக்காங்க, எவ்வளவு பேர் ஆளா இருந்தாலும் சும்மா விட மாட்டாங்களே. போலீஸ்ல போயிட்டு புகாரே கொடுத்துட்டாங்க, மோகன் பாபு எங்களை அட்டாக் பண்ணிருக்காரு, அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே ரச்சகொண்டா போலீஸ் வேற நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க மோகன் பாபுக்கு. அந்த Manoj முதல்ல ஒரு புகாரை கொடுத்தாரு, அப்போட மஞ்சு ஃபேமிலியை மறுத்தாங்கன்னு சொன்ன பாருங்க. அந்த புகாருக்கு விளக்கம் கேட்டு விசாரணைக்கு வரும்படிதான் யாருக்கு மோகன் பாபுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணப்பட்டுச்சு. இப்ப இந்த தலைவலி இல்லாம அடிச்சிருக்காரா, அடுத்த கேஸ் வாங்குறதுக்கு ரெடி ஆயிட்ட மாதிரி ஆயிடுச்சு. மோகன் பாபு வீடுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் எல்லாருமே அமர்ந்துட்டாங்க. அமர்ந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க கேள்வி கேட்டது ஒரு தப்பா, அதுக்கு அடிப்பீங்கன்ற மாதிரி அவருக்கு எதிராக பல முழக்கங்களை முன் வச்சாங்க. மன்னிப்பு கேட்டு தீரணும்னு எல்லாருமே டிமாண்ட் பண்ணாங்க. இந்த காட்சி பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது ஷாம்ஷாபாத் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கதான் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இவர் வேற யாரும் இல்ல, ரஞ்சித் குமார் இவர் பேரு. இந்த TV9 Telugu channel இருக்குல்ல, அதோட ரிப்போர்ட்டருங்க. இந்த மைக்கை பிடிச்சி அச்சாருன்னு சொன்ன பாத்தீங்களா, அப்ப அடிவாங்கின இடத்துல இருந்த ரிப்போர்ட்டர்ஸ்ல அவரே ஒருத்தர். இவருக்கு பிராக்சர்ஸ் ஏற்பட்டிருக்கு 3 இடங்கள்ல. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெளிவா புரியும். ஜைகோமேட்டிக் போன்னு சொல்லுவாங்க, அதாவது நம்ம சீக் போன் இருக்குல்ல, இந்த இடத்துல அவருக்கு 3 பிராக்சர்ஸும். நம்ம கண்ணுக்கும் காதுக்கும் இடையிலங்க கரெக்டா அந்த கலர் பண்ணிருக்க போர்ஷன் தெரியுதுல, அங்க பிராக்சர்ஸ். ஏதோ சாதாரண அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குற வரைக்கும் கொண்டு வர போறாங்க. இந்த அளவு வாங்கியிருக்காங்க. அதுவும் அந்த கீழே பாத்தீங்கன்னா ஃப்ளோர்ல தரையில ஃபுல்லா பைப்ஸ்லாம் இருந்திருக்கு. இந்த வாட்டர் ஃபுல்லா இருக்கும் பாத்தீங்களா, அதுக்குள்ள ரிப்போர்ட்டர்ஸ் கால் வேற மாட்டிக்கிச்சு. அது மாட்டிக்கிட்டு அதை மற்றவங்களும் எடுக்க ட்ரை பண்ணி அப்பயே மைக்கு கீழே போடல வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது போல காட்சியெல்லாம் அங்கே பார்க்க முடிஞ்சது. ஏதோ இந்த பேட்டில் ஃபீல்டுக்கு போட்டு ரிப்போர்ட்டர்ஸ் இருந்தாலும் எப்படி இருக்கும், அதுல கூட இவ்வளவு காட்சிகளை பார்க்க முடியாது. ஆனா இங்க பார்க்க முடிஞ்சது. மோகன் பாபு மேல எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. இதான் இப்போ breaking news. Section 188 of BNS, அதாவது voluntarily causing hurt by means of any instrument for shooting, stabbing, cutting or any instrument used as a weapon of offense likely to cause death. ஒருத்தரை உயிர் போற அளவுக்கு நீங்க தாக்குறீங்கன்னா, அது நீங்க சொல்றீங்களா வேற எதனா ஆயுதத்தை வச்சு அடிங்களோ பொருளை வச்சு அடிங்களோ எதுவாக இருந்தாலும் இந்த செக்ஷன் கீழே வந்துடும். ஸோ இதன் மட்டும் தான் எஃப்ஐஆர் இப்போ போட்டிருக்காங்க. அங்க இன்னொரு பக்கம் ட்விஸ்ட் என்ன தெரியுமா, இன்னொரு ஹாஸ்பிட்டல் காட்சி. இது வேற யாரும் இல்ல, மோகன் பாபு அவர்களை அட்மிட் பண்ணிருக்காங்க. இந்த கோச்சிபவுலி கண்டோன்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அங்கதாங்க இவரை அட்மிட் பண்ணிருக்காங்க. அவரே டாக்டர் சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை வெளியில இருக்க ஊடகங்கள் கேப்சர் பண்ணிருக்காங்க, அந்த காட்சியில வெளியிட்டிருக்காங்க. ஒரு பக்கம் இவர் அச்சனால ஹாஸ்பிட்டல்னு சில பேரு, இன்னொரு பக்கம் இவர் ஹாஸ்பிட்டல்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல.
இதெல்லாம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ வெளியே வருதுங்க. mohan babu அவர்களே பேசி வெளியிட்டிருக்க ஆடியோ. அதில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, என் இதயத்துல எட்டி உதச்சிட்டான் அப்படின்றார். யார? அவரோட பையனை தான் சொல்லுவார், வேற யார? Manoj ஓட படிப்புக்கு நிறைய நான் செலவு பண்ணியிருக்கேன், Manoj ஏன் இப்படி மோசமான வழியில போயிட்டு இருக்க அப்படின்னு கேள்வி கேட்கிறார் பையனை. உன்னோட அம்மாவும் நானும் ரொம்ப வேதனைப்பட்டோம்பா, எல்லா வீடுகள்லையும் பிரச்சனை இருக்க தான் செய்யும், அதுக்காக எப்படியா இங்க நடக்கிறத கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு அவர் அந்த ஆடியோல பேசியிருக்காரு. அந்த ஆடியோவை நீங்களே கேளுங்க. தெலுங்கு புரியுற மக்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும், அது புரியாதவங்களுக்கு தமிழாக்கம் இப்படி பண்ணியிருக்கேன்.
వర్ధన్ బాబు, Manoj కుమార్ మనసు ఆవేదనతో కుంగిపోతుందిరా. నేను మీ అమ్మ ఏడ్చుకుంటున్నావురా. నీకన్నీ ఇచ్చినా ఈ రోజున నువ్వు నా గుండెల మీద తనడమే కాకుండా అపఖ్యాతి అపకీర్తి తీసుకొచ్చావు. భగవంతుడు చూస్తున్నాడు రా, నేను తప్పు చేసినా, నువ్వు తప్పు చేసినా, ఎవరు తప్పు చేసినా. ఏ తాగి ఎవరిని కొట్లా, తాగి నేను తింటున్నా, అది ప్రజలకు అక్కర్లా. నేను తప్పు చేస్తేనే ప్రజలకు కావాలా.
மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம், இந்த முறை எதையும் மறுக்க முடியாது. ஆரம்பத்தில் அவ்வளோ தகவல்கள் வெளியே வந்தப்ப இது பொய், தகவல் எல்லாம் தப்பு, அது இதுன்னு ஊடகங்களுக்கு எதிராக அவ்வளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் மஞ்சு ஃபேமிலி. ஆனால் இப்போ தான் மறுப்பாங்க. இவ்வளோ ட்ராமா வீடியோடு வெளியே வந்துருச்சு, மறுக்க எதுவும் இல்லை. காயம்பட்டு ரிப்போர்ட்டர் வரைக்கும் அடிச்சிருக்காங்க, என்னத்தை பண்ணுறது? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு காலத்தில் எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா? இவர் பெத்தராயுடு, வேற யாரும் இல்லை, mohan babu தான். நாட்டாம பார்த்துருப்பீங்கன்னா படம் இதே தான் தெலுங்குல பெத்தராயுடுன்னு பார்த்துருப்பாங்க அந்த மக்கள்லாம். அந்த படம் அங்கே பிளாக் பஸ்டர் ஹிட்டு, அதே தான் இங்கே ரிசல்ட் பயங்கரமா ஓடிக்கிட்டு இருந்துச்சு படம். அந்த பெத்தராயுடு படத்துல ரஜினி சார் நடிச்சிருப்பார் மக்களே. ஆக்சுவலா அந்த படத்துல நட்புக்காக ரஜினி சார் உள்ள கூப்பிட்டுருப்பாங்க. mohan babu அவர்களுக்கு அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவர் கண்டிப்பா கூப்பிட்டு வருவார்னு அவரும் பண்ணி கொடுத்தாரு. சரியான பேர் கிடைச்சிருந்துச்சு தெலுங்கு மக்கள் மத்தியில் ரஜினி சாருக்கு அந்த படம் ரிலீஸ் ஆன டைம்ல. அப்புறம் ஜெராக்ஸ் எடுத்தது தான் நாட்டாம பிளஸ் இந்த பக்கம் பெத்தராயுடு. அப்படி நாட்டாமே ஒரு காலத்துல பாத்திரமா பெத்தராயுடு இப்போ இப்படி பார்க்க முடியுது. எனக்கு தெரிஞ்ச ஒட்டுமொத்த ஊடகத்தினரும் பத்திரிகையாளர்களும் இவருக்கு எதிராக கிளர்ந்து வருவாங்க, அது பெருசா வெடிக்கும் பாருங்க. ஏன்னா அவங்க செய்தியை கொண்டு போய் சேர்க்கறதே அந்த களத்துக்கு வராங்க. அவங்களே நீங்க அட்டாக்கு உட்படுத்துறீங்கன்னா மக்கள் எப்படி புரிஞ்சுப்பாங்க? மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மணி is always ultimate மக்களே. என்னதான் புகழ் பேரு செல்வாக்கு இருந்தாலும் சொத்துன்னு வந்துருச்சுன்னா அப்பனாவது பிள்ளையாவது அண்ணனாவது தம்பியாவது, அதுதான் இங்க இருக்க ரியாலிட்டி புரியுது. இது இருக்கக்கூடாது, இதை வாய் வார்த்தையா சொல்ல முடியும், ஆனா களத்துல இதுதான் ரியாலிட்டி. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique. நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.